எனது குக் வித் கோமாளி ஷோல இனிமே வெங்கட் பட் கண்டினியூ பண்ண மாட்டாரு அப்படின்னு அவரே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியால படு பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்கு. மக்கள் மத்தியில தனக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய ரியாலிட்டி ஷோ இந்த குக் வித் கோமாளி பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்திருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறக்கவே முடியாது. அதுல 4 சீசன் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு இப்ப 5வது சீசனுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருது. ஆல்ரெடி ஒளிபரப்பான இந்த 4 சீசன்களையுமே பாத்தீங்கன்னா நிகழ்ச்சியோட நடுவரா chef Venkatesh Bhat and chef Damu இவங்க தான் இருந்தாங்க. அதே மாதிரி 5வது சீசன்லயும் இவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல இவங்க இருக்காங்க இல்ல அப்படிங்கிற ரெண்டு மாதிரியான தகவல்கள் வெளியாயிட்டு இருந்தது. அதுக்கு இப்போ வெங்கடேஷ் பட் ஒரு முக்கியமான உறுதியான கடினமான முடிவை சொல்லியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த சில மாதமா குக் வித் கோமாளியோட 5வது சீசனுக்கான பல பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கிறதா சோசியல் மீடியால ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதுல சில பேரு நான் கண்டினியூ பண்றேன், சில பேரு நான் கண்டினியூ பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தெளிவுபடுத்த வேண்டிய நேரம் வந்தாச்சு. இப்போ பேச்சுவார்த்தையில இருக்கக்கூடிய இந்த சீசன்ல, அதாவது 5வது சீசன்ல நான் கலந்துக்க போறது கிடையாது. என்னோட சேர்த்து மில்லியன் கணக்கான மக்களை மகிழ்விச்ச இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியிலிருந்து நான் பிரேக் எடுத்துக்கிறேன் அப்படின்னும், இந்த நிகழ்ச்சி என்னுடைய உண்மையான ஜாலியான பக்கத்தை காட்டி நான் நானா இருக்க வச்சிருக்கு. 24 வருஷத்துக்கு மேலா நான் டிராவல் பண்ணின இந்த சேனலுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் முக்கியமா இந்த நிகழ்ச்சியோட தயாரிப்பு நிறுவனமான மீடியா மேசன்ஸ்க்கும் டைரக்டர் பார்த்திவ் மணிக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே எனக்கு வரப்போற பிற வாய்ப்புகளை நோக்கி செல்வதற்கான இப்போ முக்கியமான ஒரு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு கடினமான முடிவு, ஆனா இந்த முடிவுல நான் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கேன் அப்படின்னும், இன்னொரு புதியதான கான்செப்ட்ல உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒருவேளை வேற ஏதோ ஒரு முக்கியமான ஷோ மூலமா வந்து சந்திக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் இன்டைரக்டா சொல்ற மாதிரி தான் இருந்திருக்கு. எது எப்படி ஆனாலும் குக் வித் கோமாளி அப்படின்னாவே முக்கியமான 2 ஜட்ஜஸ் இல்லாம எப்படி அந்த ஷோ போக போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ இவரோட இடத்துக்கு யாரு வருவா? செஃப் தாமு அவரு இப்படியே கண்டினியூ பண்ணுவாரா? இதை பத்தி எல்லாம் வரக்கூடிய அப்டேட் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த வரப்போற சீசன்ல செஃப் வெங்கடேஷ் பட் இல்லாததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.